Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். உடன்படிக்கை ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின வரைக்கும் நிறைய இடங்கள்ல கர்த்தர் உடன்படிக்கை செய்கிறார். முதல் முதல்ல ஒரு குறிப்பிட்ட சிலரை மாத்திரம் நம்ம கடந்து செல்லுவோம், எல்லாவற்றையும் பார்க்க நமக்கு சமயம் பத்தாது. நம்ம முதல்ல நோவாவோட செய்த அவருடைய உடன்படிக்கை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். நோவாவின் இடத்துல சொல்றாரு, ஆஹ் நீங்க இது எல்லா ஜனங்களுக்கும் போய் சொல்லு, இன்னும் சில வருடங்கள்ல ஆஹ் மழை பெய்யும், இந்த பூமியை அழிக்க போறாரு, உங்க பாவம் வான பரியந்தம் எட்டினதுன்னு சொல்றாரு. அவன் போய் சொல்றான். அவன் சொல்லிக்கிட்டே அந்த பேழையையும் ஆயத்தப்படுத்துறாங்க. அழிவு வருது, எல்லாவற்றையும் அழித்து நோவா குடும்பத்தை மாத்திரம்தான் காப்பாத்துறாரு. அவங்க சொன்ன பிரயாசப்பட்ட அத்தனை வருடம் சொன்ன ஒரு வார்த்தையை கூட மாம்சமான யாவருமே அந்த வார்த்தைக்கு செவி கொடுக்கல. இரண்டாவது பார்த்தீங்கன்னா, தன்னுடைய குடும்பம் மாத்திரம்தான் அதுக்குள்ள பிரவேசிக்குது. ஜீவ ஜந்துக்களை கர்த்தர் அந்த பூமியில பழுக பெருக பண்ணணுங்கிறதுக்காக அந்த ஜந்துக்களையும் எடுத்து காப்பாத்துறாங்க. சரி, எல்லாம் முடிஞ்சு போச்சு. எல்லாம் முடிந்து அழிந்து முடிந்து எல்லாம் முடிந்ததுக்கு அப்புறம் திரும்ப இந்த பூமியில வந்து அந்த நோவாவுடைய குடும்பம் இறங்குறாங்க. அப்ப கர்த்தர் வந்து அவங்க கிட்ட ஒரு சொல்ற ஒரு அடையாளம் தான் உடன்படிக்கை. அது என்ன உடன்படிக்கைன்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஆஹ் ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. நான் என் வில்லை மேகத்தின் மேகத்தில் வைத்தேன், அது எனக்கும் பூமிக்கும் உண்டான உடன்படிக்கைக்கு அடையாளமா இருக்கும் என்றார். பாருங்க, நான் பூமியை அழிச்சிட்டேன், இனி ஒரு முறை ஜலத்தினால் இந்த உலகம் முழுவதையுமா அந்த தண்ணீரால நான் அழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் நோவாவோட ஒரு உடன்படிக்கை செய்கிறாரு. அது மாத்திரமில்ல, ஒருவேளை அந்த நேரத்துல அழிவு வரும், மழை வருது, நிறைய அது போல பூமி அழிய போற சூழ்நிலை வருது அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், ஒரு அடையாளத்தை வானத்துல வைப்பேன். அதுதான் வானவில். அந்த வானவில் வந்த உடனே நான் என்ன பண்ணுவேன், அந்த அடையாளத்தை நினைவு கூறுவேன், அந்த உடன்படிக்கையை நினைவு கூறுவேன். அப்ப இந்த பூமி என்ன, அது அழியப்படாது. அப்போ எனக்கும் மனுஷங்களுக்கும் நடுவுல பண்ண அந்த உடன்படிக்கை உறுதியா இருக்கும் சொல்லிட்டு நோவாவோட ஒரு உடன்படிக்கை செய்கிறார். அதே அதிகாரத்துல பதினேழாவது வசனம் பாருங்க. இது எனக்கும் பூமியின் மேல் உள்ள மாம்சமான யாவுக்கும் நான் ஏற்படுத்தின உடன்படிக்கையின் அடையாளமா இருக்கும் என்று நோவாவோட சொன்னார். உங்களுக்கு மட்டும் இல்ல, என்னோடு மாத்திரமல்ல, இந்த பூமியில இருக்கிற எல்லாருக்குமே அது ஒரு அடையாளம். அடையாளத்தை நிறைவேற்ற கர்த்தர் செய்கிறார் இல்லையா? அந்த சொன்ன உடன்படிக்கையை நிறைவேற்றுவதற்காக அவருக்கே நினைப்பூட்டுதலாக ஒரு வானவில்ல மேகத்துல வைக்கிறார். இப்போ நிறைய ஒரு இடத்துல அழிவு வருது. நீங்க கேட்கலாம், சிஸ்டர் எங்க பார்த்தாலும் வந்து ஃப்ளட்டு வருது, சுனாமி வருது, இதனால எவ்வளோ ஜனங்கள் அழிந்து போயிட்டாங்களே. ஆமாங்க, அது வந்து இயற்கை பேரழிவு. அது ஏதோ ஒரு மூலையில ஏதோ ஒரு இடத்துல குறிப்பிட்ட ஜனங்கள் மாத்திரம்தான் மாண்டு போகிறார்கள். இந்த நோவா காலத்தில் நடந்த அழிவு எப்படிப்பட்டதுன்னா, முழு உலகத்துக்கும் மழையை வருசித்து வானத்தின் மதவுகளை திறந்து விட்டாரா, பூமியின் ஊற்றுக்கண்களை திறந்து விட்டாரா, மலைகள் மூழ்கி போகத்தக்கதாக ஓர் நோவா குடும்பத்தை தவிர பேழையில் இருந்தவங்களை தவிர ஒருத்தர் கூட தப்பி போகவில்லை என்று நம்ம பார்க்கிறோம். அப்படி ஒரு பிரளயம் மறுபடியும் வராது என்பதாய் தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலும் நோவா காலத்துல வந்து கர்த்தருடைய வருற காலத்துல நோவாவின் காலத்துல நடந்தது போல நடக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அது எப்படி நடக்கும்னா பாவத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ நோவா காலத்துல என்ன பண்ணாங்க, பாவங்கள் அதிகமா செஞ்சாங்க. அது வானங்கள் பரியந்தமும் எட்டினது. புசித்தாங்க, குடித்தாங்க, அவங்க அவங்க பெண் பெண் கொண்டாங்க, பெண் எல்லாமே பண்ணாங்க. ஆனாலும் அவங்க என்ன பண்ண, தன்னுடைய பாவங்களை உணரவே இல்லை. இப்போ அந்த கடைசி காலத்துல கூட அதே தான் எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு பாருங்க, கர்த்தர் தாம் மனுஷனோடு பண்ணுகிற உடன்படிக்கை ஒரு நாளும் மீறுகிற தேவன் அல்ல. இன்றைக்கு உங்களோடு ஏதாவது ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்து அதை உடன்படிக்கையாக ஏற்படுத்தியிருப்பார். இன்று நான் உன்னோடு பண்ணுகிற உடன்படிக்கை அப்படின்னு சொல்லி உங்க கூட பேசி இருப்பார். நிச்சயமாகவே உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஒரு மனுஷனை பார்த்து கர்த்தர் சொல்றாருன்னா, நிச்சயமா ஏற்ற நேரம் வரும் பொழுது, அதுக்கான காரம் கா காலம் வரும் பொழுது கர்த்தர் அவர்களை உயர்த்துவதற்கு போதுமானவராய் இருக்கிறார். ஏன்னா அவர் வாயிலிருந்து புறப்படுகிற ஒரு ஒரு வார்த்தைகளும் நிச்சயமாக நிறைவேறும். அதை நிறைவேற்றுவதற்கு கர்த்தர் எதையெல்லாம் செய்வார். எனவே உங்களுக்கு இப்படி சொன்ன வாக்குத்தத்தம் இத்தனை வருடங்கள் ஆகியும் இத்தனை மாதங்கள் ஆகியும் நிறைவேறவே இல்லையே, இது எனக்கு தான் சொன்னாரா, இது நானா எடுத்துக்கொண்டனா, இல்ல கர்த்தர் தான் என்னோட பேசினாரா என்று கூட தெரியாமல் அநேகம் பேர் குழம்பி இருப்பீர்கள். இது நான் தவறா புரிந்து கொண்டேனோ என்று கூட அநேகர் பேர் நினைத்திருப்பீர்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களோடு பண்ணின உடன்படிக்கை தான். அதற்கான நேரம் வரும் பொழுது நிச்சயமாக என்ன பண்ணும், அந்த வாக்குத்தத்தம் உங்க வாழ்க்கையில ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவேறும். காத்திருங்கள், சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. நிறைய பேருடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்களுக்காக நீங்க உடன்படிக்கை செய்திருப்பீர்கள். அது அநேகர் இன்னும் நிறைவேறவில்லையே என்று ஒரு சந்தேகத்தோட காத்து கொண்டிருப்பார்கள். அதை நிறைவேற்ற நீர் வல்லவராய் இருக்கிறீர் என்று அவர்களுக்கு உணர்த்தி காண்பிக்கும்படி உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.